ராணிப்பேட்டை முத்துக்கடை பஸ் நிலையம் அருகில் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் மாநிலம் தழுவிய மாவட்ட தலைநகரங்களில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் கே ஆர் பிரபாகரன் தலைமை வகித்தார். மாநில செயற்குழு உறுப்பினர் குணசேகரன், ரகு, குமரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார செயலாளர் கே மோகன் அனைவரையும் வரவேற்றார். இதில் கோரிக்கை விளக்க உரை மாவட்ட செயலாளர் சே சரவணன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அவர் பேசியதாவது: தொடக்க கல்வித்துறையில் கண் துடைப்புக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியாண்டுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வை அறிவித்துவிட்டு மாநிலம் முழுவதும் நிர்வாக மாறுதல் என்ற பெயரில் விதிகளுக்கு புறம்பாக சட்டவிரோதமாக மாறுதல் ஆணைகளை நாள்தோறும் வழங்கி வரும் தொடக்க கல்வித்துறையை வன்மையாக கண்டிக்கிறோம். மாநிலம் முழுவதும் தொடக்க கல்வித்துறையில் முறைகேடாக வழங்கப்பட்டுள்ள நிர்வாக மாறுதல் ஆணைகளை உடனே ரத்து செய்ய போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன உரையாற்றினார். மாவட்ட பொருளாளர் மின்னி செலீனா நன்றி உரையாற்றினார். இதில் ஏராளமான ஆரம்ப பள்ளி பள்ளி ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
ஆணவங்கள் தோல் தோல் குணை ஏற்க வேண்டும். எங்களது கோரிக்கைகளை
சிஓடிஓக்களுடைய வேலை. அதுவே சாதாரண தலை காஞ்சவன் எவனா அந்த பக்கம் போய் பாருங்க, என்ன அதிகாரம், என்ன அதிகாரம். இன்றைக்கு நம்ம ஊர்ல இந்த பணி நிரவல் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. நான் சும்மா ஒரு வேலையா திடீர்னு
மறுப்பாயானால் தீவிரமாகும், தீவிரமாகும், போராட்டங்கள் தீவிரமாகும்.
நம்முடைய வருமா நம்முடைய பணி சார்ந்த தொழில் சார்ந்த கோரிக்கைகளை விட்டு நடைமுறையில் நடக்கக்கூடிய ஒரு சில முறைகேடுகளை, லஞ்ச லாவண்யங்களை, ஊழல்களை இந்த மக்கள் மன்றத்திலே கொண்டு செல்ல வேண்டும் என்கிற முடிவை எடுத்து இன்றைக்கு நாம் இந்த இதே போல தமிழ்நாடு முழுவதும் இத்தகைய ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம்.